அன்பான உறவுகளுக்கு என் இனிய வணக்கம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. புதுசா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ வந்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா வந்து என்னோட ஹேர் லென்த் எவ்வளோ அப்படிங்கிறத மெஷர் பண்ணலாம்.
இது என்னோட ஹேர் லெங்க்த்து இவ்வளோ நீளம் தான் இருக்குது. இது வந்து இப்போ இன்ச்சஸில் தான் நம்ம வந்து கால்குலேட் பண்ண போகிறோம். ஒன் இன்ச் முன்னாடி முன்னாடி நெத்தியில் இருக்க முடியிலேருந்து பின்னாடி டிப் வரைக்கும், நுனி வரைக்கும் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணலாம். இப்போ நான் என்னோடய முன்னாடி நெத்தியில் இருக்க முடியிலேருந்து நான் டிப் வரைக்கும் நான் அளக்க சொல்லியிருக்கேன். நுனி வரைக்கும் பார்க்கும்போது நாற்பது இன்ச்சஸ் இருக்குது.
இது உண்மையிலேயே வந்து ரொம்ப ஸ்பெஷல் வீடியோ தான். என்ன வீடியோ அப்படின்னா கேன்சர் பேஷண்ட்டுக்கான வீடியோ தான் இது. இதில் வந்து டைட்டிலே பார்த்துருப்பீங்க, ஹேர் டொனேட் பண்ண போகிறேன். ஹேர் டொனேட் கேன்சர் பேஷண்ட்டுக்கான ஹேர் டொனேட் தான் பண்ண போகிறேன். இதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஹேர் பேக் வீடியோலாம் போடும்போது ஹேர் டொனேட் பண்ண விருப்பம் இருக்கா அப்படின்லாம் கேட்டிருக்கீங்க. ஒரு மூணு பேர் கேட்டிருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறையெல்லாம் இல்லை. மூணு பேருக்காக நான் வாய் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருந்தால் சொல்கிறேன், பண்ணும்போது சொல்கிறேன், கண்டிப்பாக சொல்கிறேன், அந்த மாதிரி நான் ரிப்ளை பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ ஃபைனலாக வந்து நம்ம ஹேர் டொனேட் பண்ணுறதா முடிவு பண்ணதுக்கான ரீசன் என்ன அப்படின்னா, கேன்சர் பேஷண்ட்டுக்கு நான் ஹேர் டொனேட் பண்ணுறது உண்மையிலேயே பெரிய வரமாக நினைக்கிறேன். ஏன்னா வந்து என்னோடய ஃபேமிலியில் நான் ரெண்டு பேரை கேன்சரால் இழந்திருக்கேன். என்னை பெற்றது மட்டும்தான் என் அம்மாவே தவிர மற்றபடிக்கு என்னை வளர்த்தவங்கெல்லாம் அவங்க தான். ஸோ அவங்க ரெண்டு பேருமே இன்றைக்கி வந்து உயிரோடு இல்லை. மற்றபடிக்கு சொல்லணும் அப்படின்னா எனக்கு அனுபவப்பட்டதுனால தான், கேன்சரால் நம்ம ரெண்டு பேரை இழந்திருக்கோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால தான் வந்து நம்ம ஹேர் டொனேட் பண்ணலாம், கேன்சர் பேஷண்ட்டுக்கு ஹேர் டொனேட் பண்ணுற பண்ணலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கே நான் வந்தேன். எவ்வளோ பேர் வந்து கஷ்டப்படுறாங்க. ஸோ அது வந்து கேன்சர் பேஷண்ட்டுக்கு பிஃபோர் நம்ம எப்படி இருப்போம், இப்போ வந்து எப்படி இருக்கோம் அப்படின்றத ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ முடியே இல்லாமல் இருக்கும்போது அவங்களுக்கு வந்து ஒரு விஷயம் புதுசாக, அதாவது கிடைக்கும் போது ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் கிடைக்கும். லாஸ்ட்டாக ஒரு வீடியோ போட்டிருந்தேன், பார்த்துருப்பீங்க, பார்த்தவங்களுக்கும் தெரிஞ்சிருந்திருக்கும். என்னோட நான் வந்து இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தேன். இப்போ வந்து நான் ஃபிஃப்த் மந்த் முடிஞ்சு சிக்ஸ் மந்த் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன். என்னோட முடி வந்து முடியோட லென்த் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்ட்டி இன்ச்சஸ். ஃபார்ட்டி இன்ச்சஸில் நான் வந்து ஹேர் டொனேட் பண்ணுறது தேர்ட் மினிமம் வந்து ஒரு அடி ஹேர் டொனேட் பண்ணணும். நான் பண்ண போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபிஃப்டீன் இன்ச்சு, அதாவது பதினஞ்சு, ஒரு அடினா ப பன்னெண்டு இன்ச்சு, அதோட சேர்த்து நான் ஒரு மூணு இன்ச்சு எக்ஸ்ட்ரா கொடுத்து பதினஞ்சு இன்ச்சஸ் வந்து ஹேர் டொனேட் பண்ணுறதா முடிவு பண்ணியிருக்கேன். இது வந்து எப்போ ஹேர் டொனேட் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தா, நான் வந்து இப்போ சிக்ஸ் மந்த் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்னு சொன்னேன் இல்லையா. இப்போ எனக்கு வந்து சிக்ஸ் செவன் எயிட் இந்த மூணு மாதத்தில் வந்து ஹேர் கேர் சேலஞ்சும் பண்ணுவோம். ஸோ அப்போங்க வந்து ஓரளவுக்கு இன்னும் க்ரௌத் இருக்கும். அந்த த்ரீ மந்த்ஸில் வந்து ஒரு த்ரீ இன்ச்சஸ் அல்லது டூ இன்ச்சஸ் அது கூட வரும். ஸோ அப்போ வந்து நம்ம ஹேர் டொனேட் பண்ணுறதுக்கும் இன்னும் வந்து சப்போர்ட்டாக இருக்கும் அப்படின்னு நான் ஃபிஃப்டீன் இன்ச்சஸ் வந்து கொடுக்குறதா இப்போ முடிவு பண்ணியிருக்கேன். இந்த three three months hair care சேலஞ்சில் எந்த அளவுக்கு க்ரோத் இருக்கோ அதை பொறுத்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அடுத்து வந்து எனக்கு ஒன்பதாவது மாதத்துக்குள்ளே, அதாவது ஒன்பதாவது மாதம் கடைசிக்குள்ளே வந்து கண்டிப்பாக பாப்பா குழந்தை பிறந்துரும். அது குழந்தை பிறந்து ஒரு ரெண்டு மாசத்துல வந்து நான் ஹேர் டொனேட் பண்ணுறதா இருக்கேன். அதாவது ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்லேருந்து சிக்ஸ்டி டேஸ், அறுபது நாளுக்குள்ளே வந்து ஹேர் டொனேட் பண்ணிடுவோம் அப்படின்ற ஐடியாவில் இருக்கேன். ஸோ இது வந்து ஒரு பெரிய விஷயம்தான். எவ்வளவோ தானங்கள் இருக்குது, அதில் வந்து இதுவும் ஒரு விதமான தானமாக தான் நான் நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு வந்து டொனேட் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி ஹேர் டொனேட் கேன்சர் பேஷண்ட்டுக்கு நீங்களும் ஹேர் டொனேட் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஐடியா இருந்ததுன்னா இந்த மாதிரி நீங்கள் ஓரளவுக்கு ஹேர் இருந்தது அப்படின்னா இப்படி கூட நீங்கள் என்ன மாதிரி ஒரு டுவெல் இன்ச்சோ அல்லது ஃபிஃப்டீன் இன்ச்சோ டொனேட் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம முடி வந்து சிக்கெடுக்கும் போதோ அல்லது தலை வாரும் போதோ முடி உதிர்றது இல்லையா, ஸோ அதை கூட வந்து நீங்கள் வந்து டொனேட் பண்ணலாம். நீங்கள் வந்து சிக்கு முடி, உதிர்ற முடி, சீப்பில் வரக்கூடிய முடி டஸ்ட் இல்லாமல் ஒரு இது வந்து நல்ல ஒரு நீட்டாக வந்து ஸ்டோர் பண்ணி அதை வந்து நீங்கள் ஹேர் டொனேட் பண்ணலாம். எத்தனையோ பேர் வந்து இன்னைக்கு சேகரித்து வச்சு சேல் பண்ணுறாங்க. ஸோ எங்கள் ஃபேமிலிலே கூட வந்து சேல்லாம் பண்ணுறாங்க. எங்கள் சித்தியெல்லாம் கூட வந்து முடியை சேகரித்து வச்சு நான் பாத்திரம் வாங்கினேன், இரநூறுபாய்க்கு சேல் பண்ணேன் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் உங்களால் முடிஞ்ச ஒரு தானமாக நினச்சி நீங்கள் எவ்வளவோ வந்து பண்ணுறீங்க பண்ணியிருப்பீங்க. ஸோ இதையும் ஒரு விதமான தானமாக நினச்சி நீங்கள் பண்ணும்போது கண்டிப்பான அந்த கேன்சர் பேஷண்ட்டோட இது பிளஸ்ஸிங் வந்து வாழ்த்து வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருந்துருக்கும். சரி, இந்த ஐடியா வந்து இந்த ஐடியா எனக்கே வந்து தோணல. எனக்கு வந்து எப்போ வந்து முடி வந்து உதிர்ந்தாலோ அல்லது நான் வந்து சிக்கெடுக்கிற முடியெல்லாம் வந்து இவ்வளோ கூட நான் கலெக்ட் பண்ணி ஒரு வீ ஒரு சில வீடியோவில் கூட நான் காமிச்சிருக்கேன். டென் டேஸ் வந்து ஹேர் கேர் வந்து பண்ணலை அப்படின்னா வந்து எனக்கு நிறையவே ஹேர் ஃபால் ஆச்சு. அதெல்லாம் வந்து நான் நிறைய கீழே போட்டிருக்கேன். ஸோ அப்படியெல்லாம் வந்து நம்ம நிறைய முடியை வந்து வேஸ்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி நான் இப்போ ஃபீல் பண்ணுறேன். ஏன்னு கேட்குறீங்க அப்படின்னா அந்த முடியெல்லாம் சேகரித்து வச்சுருந்தா இன்றைக்கி எவ்வளவோ வந்து நம்ம கொடுத்துருந்துருக்கலாம். சரி, ஓகே, அதுவும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து அதை விட நம்ம வந்து பெருசாகவே தான் கொடுக்க போகிறோம் அப்படின்ற ஒரு மனநிலையில் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. ஸோ உங்களுக்கும் வந்து ஹே ஹேர் டொனேட் பண்ணுற மாதிரி ஐடியா இருந்தது அப்படின்னா என்னோட நான் வந்து ஒரு யூடியூப் சேனல் மூலமாக தான் வந்து இந்த ஹேர் டொனேட் பண்ண போகிறேன். அந்த சேனலோட நேம் வந்து எம்பி விஜய் கண்ணா அப்படின்ற ஒரு யூடியூப் சேனலில் அந்த அண்ணாவோட அந்த அண்ணா மூலமாக தான் நான் வந்து ஹேர் டொனேட் பண்ண போகிறேன். ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அவங்களோட கான்டாக்ட் நம்பரோ அல்லது அவங்களோட ஐடியோ வந்து ஏதோ உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு உண்மையிலே ஒரு உங்களுக்கும் ஒரு தோன்றுதல் இருக்கும். நீங்கள் நல்லா யோசிங்க. யோசிச்சுட்டு சிக்கு முடியாக இருக்கட்டும் அல்லது உதிர்ந்த முடியாக இருக்கட்டும், தலை வாரும்போது சேகரித்து வச்சு கொடுப்போம் அப்படின்ற ஒரு மனநிலையில் இருந்தாலும் சரி, அல்லது இந்த மாதிரி கொடுக்கணும் அப்படின்ற மனநிலையில் இருந்தாலும் கண்டிப்பாக உங்கள் உங்கள் கமெண்ட்டை வந்து நீங்கள் இதில் பதிவு பண்ணுங்கள். நான் பார்த்துட்டு அதுக்கான ரிப்ளை கொடுக்குறேன். இப்போ நம்ம வந்து ஹேர் கேர் சேலஞ்ச் வீடியோவை நான் நான் அதாவது நாளைக்கு
சாட்டர்டே சண்டேலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம்னு வச்சுக்கோங்களேன். சண்டேலேருந்து ஹேர் கேர் சேலஞ்ச் ஸ்டார்ட் பண்ணலாம். அதுலேருந்து ஒரு த்ரீ மந்த்ஸ் வந்து கால்குலேட் பண்ணிக்குவோம். சண்டே அப்படின்னா இருபத்தி ரெண்டு டிசம்பர் இருபத்தி ரெண்டுலேருந்து ஃபிப் ஜனவரி இருபத்தி ரெண்டு, பிப்ரவரி இருபத்தி ரெண்டு, மார்ச் இருபத்தி ரெண்டு. இந்த மார்ச் இருபத்தி ரெண்டுக்குள்ளே என்னோட ஹேர் கேர் வந்து ஹேர் கேர் ரொட்டீன் எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதை டீட்டெயில்டு வீடியோவாக நம்ம நாளைக்கு பார்க்கலாம், சரிங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. எல்லாருக்குமே உண்மையிலேயே என்னோட பெரிய நன்றி. நன்றி.